அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, நடக்கும் என்பார் நடக்காது. நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்துவிடும். நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்துவிடும். கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காதென்பார் கிடைத்துவிடும். நமக்கு வேண்டிய அத்தனையும் நாளும் தருவான் என்றெண்ணி, நமக்கு வேண்டிய அத்தனையும் நாளும் தருவான் என்றெண்ணி வானவன் அவனை வேண்டிடினும் வேண்டிய அனைத்தும் தரமாட்டான். அவனது விருப்பம் அது எதுவோ அதையே கொடுத்து சோதிப்பான். அவனது விருப்பம் அது எதுவோ அதையே கொடுத்து சோதிப்பான். அளந்து பார்த்து கொடுத்துவிட்டு ஆழம் பார்த்து அளவெடுப்பான். நமக்கு தேவை என்னவென்று நம்மை விடவும் அவன் அறிவான். நமக்கு தேவை என்னவென்று நம்மை விடவும் அவன் அறிவான். அறிந்து தெரிந்தே அவன் தருவான். அனைத்தையும் நமக்கு புரிய வைப்பான். காலம் நேரம் தவறாமல் கணித்து பார்த்து கொடுத்திடுவான். காலம் நேரம் தவறாமல் கணித்து பார்த்து கொடுத்திடுவான். யார் யாருக்கு எதுவென்று எல்லாம் அவனுக்கு தெரிந்திருக்கும். உழைத்து நாமும் வாழ்ந்தாலும் உள்ளம் மகிழ அவன் தருவான். உழைத்து நாமும் வாழ்ந்தாலும் உள்ளம் மகிழ அவன் தருவான். உண்மை வழியில் நாம் நடந்தால் நன்மைகள் பலவும் அருள்வானே. நடக்கும் என்பார் நடக்காது, நடக்காதென்பார் நடந்துவிடும். கிடைக்கும் என்பார் கிடைக்காது, கிடைக்காதென்பார் கிடைத்துவிடும். நமக்கு வேண்டிய அத்தனையும் நாளும் தருவான் என்றெண்ணி வானவன் அவனை வேண்டிடினும் வேண்டிய அனைத்தையும் தரமாட்டான். அவனது விருப்பம் அது எதுவோ அதையே கொடுத்து சோதிப்பான். அளந்து பார்த்து கொடுத்துவிட்டு ஆழம் பார்த்து அளவெடுப்பான். நமக்கு தேவை என்னவென்று நம்மை விடவும் அவன் அறிவான். அறிந்து தெரிந்தே அவன் தருவான். அனைத்தையும் நமக்கு புரிய வைப்பான். காலம் நேரம் தவறாமல் கணித்து பார்த்து கொடுத்திடுவான். யார் யாருக்கு எதுவென்று எல்லாம் அவனுக்கு தெரிந்திருக்கும். உழைத்து நாமும் வாழ்ந்தாலும் உள்ளம் மகிழ அவன் தருவான். உழைத்து நாமும் வாழ்ந்தாலும் உள்ளம் மகிழ அவன் தருவான். உண்மை வழியில் நாம் நடந்தால் நன்மைகள் பலவும் அருள்வானே. உண்மை வழியில் நாம் நடந்தால் நன்மைகள் பலவும் அருள்வானே.